பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை பதினேழு. என் தலைவராகிய ஆண்டவரே, உம் மிகுந்த ஆற்றலாலும் ஓங்கிய புயத்தாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே. உமக்கு கடினமானது எதுவும் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிகு நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளையும் எங்களுக்கு புனிதப்படுத்தி தருவதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். அனுதினமும் வியத்தகு செயல்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீரே செயலில் வல்லவராய் இருக்கின்றீர், திட்டமிடுவதில் பெரியவராக இருக்கின்றீர். ஓங்கிய புயத்தோடு அனுதினமும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். மிகுந்த ஆற்றலாலும் நீர் எங்களை ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண்பதற்கு உதவி செய்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். நோய்களை குணமாக்கியதற்காக உமக்கு நன்றி. அசுத்த ஆவிகளை எங்களிடமிருந்து அப்புறப்படுத்தி பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை பரிசுத்தப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்க விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் வீற்றிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உயிருள்ள உணவாக எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருவதற்காகவும் உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தைகளை கேட்டு, ஜெபத்தை கேட்டு, விண்ணப்பங்களை கேட்டு அனுதினமும் பதில் தருவதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட தகப்பனே, எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். அநேக முறை எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை குற்றப்படுத்தி இருக்கின்றோம். உமக்கு எதிராக செயல்பட்டு உமது பெயரை கூட நாங்கள் கெடுத்திருக்கின்றோம். எங்களுடைய தீ செயல்களினால் நீர் எங்களை தண்டிக்காதபடி அனுதினமும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் இறைஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. துணை வேண்டி உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. நாங்கள் உம்மை நோக்கி மன்றாட்டை ஏறெடுக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய மன்றாட்டை மற மறக்காதபடி மறுக்காதபடி உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவதற்காக உமக்கு நன்றி. இந்த நேரத்திலே எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக.
ஆண்டவரே, எங்களுடைய பாவ பழக்கங்கள் அற்று போகும்படியாகவும் ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய குற்ற பழிகள், குற்ற உணர்வுகள் அனைத்தையும் பரிசுத்தப்படுத்தி மீண்டும் உமது மகனாக மகளாக எங்களை மாற்றிடுவீராக. இளமை பருவத்தில் நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூறாதபடி எங்களுடைய பாவங்களை ஆழ்கடலில் எறிந்து எங்களை தூய்மைப்படுத்தி உமது திருமுன் எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. உம் மீது நம்பிக்கை வைத்து செபிக்கின்றோம் ஆண்டவரே. தனிமையில் அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி மன்றாடி கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்கள் தான் எல்லாவற்றிற்கும் தடையாக இருக்கின்றது. எங்களுடைய தீய செயல்கள் தான் உம்மை தேடாதபடி உலகத்திற்கு பின்பாக அலைய வைக்கின்றது. இந்த நேரத்திலே ஆண்டவரே, உமது முள் முடியிலிருந்து சித்திய இரத்தத்தினால் எங்களுடைய சிந்தனைகளை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எல்லாவற்றையும் புனிதப்படுத்துகின்றீர். அதிகாலையிலே அநேக மக்கள் என்னோடு இணைந்து உமது திருநாமத்தை போற்றி புகழ்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெப குரலை நீர் கேட்பீராக. அவர்களுடைய ஜெபத்திற்கு பதில் தர அவர்களுடைய நடுவிலே நீர் கடந்து வருவீராக. உம்மீது நம்பிக்கை வைக்கிறார்களே, அவர்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி ஒரு அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறார்கள். அநேக தகப்பன்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து கவலையோடு இருக்கிறார்களே, அவர்களையும் இதோ நினைவு கூர்ந்து நீர் இந்த நேரத்தில் மனம் இறங்கி அவர்களுடைய குரலை கேட்டு குழந்தைகளை ஆசீர்வதிப்பீராக. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் புனிதப்படுத்திடுவீராக. உம்மை தேடக்கூடியவர்களாய் மாறுவார்களாக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில், இளமையில் நுகம் சுமப்பது மனிதருக்கு நலமானது என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இளமையிலே நுகத்தை சுமந்து ஆண்டவரே அதில் வரக்கூடிய கஷ்டங்களையும் நாங்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்பீராக. விண்ணத்தில் வீற்றிருக்கிறவரே, இதோ உம்மை நோக்கி இதயத்தையும் கைகளையும் உயர்த்தி ஜெபிக்கக்கூடிய அநேக அனைத்து பிள்ளைகளுடைய கூக்குரலும் உமது செவியில் எட்ட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே மனக்கவலையோடும் ஆண்டவரே இந்த நேரத்திலே தன்னுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உம்மிடம் சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலே நீர் ஒரு பெரிய காரியத்தை செய்திடுவீராக.
நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவாய் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுடைய செயல்களை உம்மிடம் ஒப்படைத்து வெற்றியோடு நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய், விவேகமுள்ள பிள்ளைகளாய், அறிவுள்ள பிள்ளைகளாய், ஞானமுள்ள பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நேர்மையாளர்களுடைய மன்றாட்டு உமக்கு மிகுந்ததாயும் உகந்ததாயும் இருக்கும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நேர்மையோடு நாங்கள் வாழவும், நேர்மை உள்ள சிந்தனையோடு இருக்கவும், யாரையும் எந்த சூழ்நிலையிலும் கெடுத்து விடாதபடி, பாவத்தில் விழ வைத்து விடாதபடி இந்த நாளிலே நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியிலே வர முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய கடன் சுமைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடன் சுமையினால் பேரச்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்கு வழியை திறந்திடுவீராக. நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. வேலை செய்த இடத்திலே உயர்வை கொடுப்பீராக. அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு கடனை அடைத்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வார்களாக. தாழ்மையோடு உமது திரு சமூகத்தில் உம்மை தேடி வந்து ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பார்களாக. ஆண்டவரே, நீர் அவர்களை பாதுகாக்கக்கூடிய வேளையிலே அந்த பாதுகாப்பை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அநேக முறை மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து இருக்கின்றோம். மனிதர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து மன வேதனையோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, அவ்வாறு இருக்கக்கூடிய பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய மன பாரங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன கவலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளத்தில் இருக்கக்கூடிய அச்சங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்த்து அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குறைகளை எடுத்து மாற்றி நீர் பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் பல வகையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு கஷ்டத்தோடும் துக்கத்தோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக ஆண்டவரே. நோய்களை குணமாக்குவீராக. அவருடைய பாவத்தினால் நோய் வந்திருந்தால் பாவங்களை அப்புறப்படுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து மருத்துவர் கண்களிலே தயவு கிடைக்க உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த காலை பொழுதிலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.